வணக்கம். நம்ம இப்போ Eavukanai TV யில் பல்வேறு டாபிக் மட்டும் பேசிகிட்டு இருக்கோம். முக்கியமான டாபிக் இப்போ வந்து ஊடகத்தை பெரும்பாலும் ஆக்கிரமித்த ஒரு டாபிக் மட்டும் பேசாமலே இருக்கோம். இந்த தேசத்தில் அப்படி சொல்லப்போனால் கஞ்சா தேசமே கருணை இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்குது. ஆனால் இளசுகள் எப்படி பண்ணுறாங்கன்னா, பேரண்ட்ஸு சொல்கிறதை எதையும் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் ஏதோ சொல்லிட்டுருங்க, நாங்கள் வந்து அக்கடான்னு நாங்கள் உடை போட்டால் துக்கடான்னு நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வரிகள் மாதிரி, அந்த பாடல் வரிகள் மாதிரி தான் இவங்க வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வரும்போது அதனோட விளைவுகள் நம்ம சொல்ல போனால், இப்போ சின்ன பசங்களுக்கு இருக்கிற விளைவுகள் என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தான் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறது தெரியும். இதை தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, இந்த வழியில் இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தெரியும். அதாவது ஒவ்வொரு மாணவனுக்கும் எக்ஸாம் சமயத்தில் தான் வரும். நம்ம வந்து இவ்வளவு நாள் விளையாண்டு பொழுதோ கழிச்சிட்டோமே, வீணாக பொழுதோ கழிச்சிட்டோமே, இந்த சமயத்தில் எக்ஸாமுக்கு முத நாள் உட்காந்துட்டு நம்ம வந்து இந்த நேரமெல்லாம் இருந்தால் நம்ம எல்லாத்தையுமே பயன்படுத்தி மிக நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும். எல்லாத்துலேயும் அப்படித்தான், எல்லா மக்களுக்கும் எல்லாத்துலேயும் அப்படித்தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா, இன்றைக்கி வேலைகளை முடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க ஒரு அலுவலகத்தில்னா, சாதாரணமாக போகும்போது ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி தான் டெட்லைன், இன்றைக்கி லாஸ்ட் டேட் 5 மணிக்குள்ளே இந்த ஃபைலை முடிக்கணும் அப்படின்னு வரும்போது அதை எடுத்து பார்த்தா ஐயோ இதை பண்ணியிருக்கலாமே இதை பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வருது. அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அதுக்கு மேலே காலங்கள் போய்விட்ட பிறகு அதை திரும்ப வந்து வாங்க முடியாது. இப்போ ஒவ்வொருத்தரும், நான் பேசுகிற நான் உட்பட என்ன நினைக்கிறோன்னா, இந்த புத்தி நமக்கு முன்ன இல்லையே அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சுத்தமாக நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நிமிஷம் உட்காந்து பழைய வாழ்க்கையை வந்து தன்னுடைய அதாவது நினைவு தெரிந்த நாள் முதல் வாழ்க்கையை ஓட்டி பார்த்தா என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோங்கிறது தெரியும். அந்த தப்பை பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ஏன் அதை சரி பண்ண முடியல நம்மால் அப்படின்னா, இந்த வெளி உலகத்தில் இருக்கிற கவர்ச்சிங்கிறத நான் சொல்கிறது பாலியல் அர்த்தத்தில் மட்டும் சொல்லலை, எல்லாத்துலேயும் உள்ள கவர்ச்சி. இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு செல்ஃபோன் எடுத்து பார்க்குறீங்க. செல்ஃபோனில் ஒரு வலைத்தளத்துலேயோ இல்லை செல்ஃபோன்லேயோ வேறு ஏதோ ஒரு நிகழ்வு வருது. அந்த நிகழ்வை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. 10 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம அதோட நிறுத்திட்டு அடுத்தது நம்ம வேலையை பார்ப்போங்கிற எண்ணம் வர்றது கிடையாது. ஸோ அந்த டைம் முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ அன்றைக்கி அந்த வேலையை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. இது வந்து காமனான ஒரு பொதுவான கருத்து, பொதுவான எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுகள் வந்து வெறும் டைம் இல்லை வந்து ஒரு டெய்லி 1 மணி நேரம் இது மாதிரி வேஸ்ட் ஆகிடுது, அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுதுன்னா அதனோட பாதிப்புகள் ஓரளவு குறைவு, கணிசமான பாதிப்பு ஏற்படுவதில்லை. அதுலேயும் பாதிப்பு ஏற்படுது, ஆனால் கணிசமான பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஆனால் ஒருத்தருடைய உடல் நலத்தை எடுத்துக்கொண்டால், ஒருத்தர் வந்து என்ன 90% என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, தொடர்ந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஜெரோசிஸ் வந்துடும். அதுக்கு மேலே அதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்த பிறகு நான் இப்போ தண்ணி அடிக்காமல் இருந்திருக்கலாமே, இல்லை லிமிட்டாக தண்ணி அடிச்சிருக்கலாமே அப்படின்னு நினச்சா என்ன பிரயோஜனம் இருக்குது? அது ஒன்றுமே கிடையாது. அது ரெக்கவர் ஆக முடியாத, ரெக்கவர் ஆக பண்ண முடியாத, எந்த வகையிலும் சரி செய்ய முடியாத நிலைக்கு போயிடுறான் அவன். அதே மாதிரி தான் இப்போ போதைகள் எல்லாமே. எப்படி வந்து தண்ணி அடிக்கிறது தப்போ, கஞ்சா, இப்போ ஹெராயின், மற்றபடி மெத்து, இப்போ நிறையா வந்துருச்சு. இது என்ன ஆகுதுன்னா, இதுக்கு வந்து உங்களை கவர்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. குறிப்பாக இளைஞர்களை கவர்வதற்கு இதில் நிறையா மெத்தட் அண்ட் வழிமுறைகள் இவங்க பின்பற்றிட்டு வர்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கூல் இருக்குது, இல்லை ஒரு காலேஜ் இருக்குது அப்படின்னா, அதுங்க உள்ள பெண்ணுக்கோ இல்லை ஆணுக்கோ ஸ்டூடெண்ட்டுக்கு சாதாரண கஞ்சாவை ஃப்ரீயாக கொடுக்குறான், இல்லை ஒரு போதைப் பொருளை ஃப்ரீயாக கொடுக்குறான்னா, அந்த ஃப்ரீயாக பயன்படுத்தி அந்த பயன்படுத்துகிற ஏற்கனவே பயன்படுத்திய ஒரு மாணவர்கள் வழியாக இவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த சுவையை அவங்களுக்கு ஏற்படுத்தி அவங்க அதை சாப்பிடும்போது அதில் ஒரு சந்தோஷம் இருப்பதாக அவர்களாகவே கற்பனை செய்து கொண்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பழக்கத்துக்கு தொடர்ந்து ஃப்ரீயாக கிடைக்கிது, முதல்ல வந்து அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் இதிலேருந்து விடுபட முடியாத நிலை வரும்போது அவங்கள எல்லா விதமான சட்டவிரோதமான நோக்கங்களுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, jaffersadiq இது மாதிரி வந்து போதைப்பொருள் கடத்தினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம எடுத்துக்கும் போது என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒன்று, எந்த அரசாங்கம் இவருக்கு சாதகமாக இருந்தது, யார் யார் இவங்களுக்கு சாதகமாக இருந்தாங்க அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணணும் இன்னும் இருக்கிற ஆர்வம், இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது என்பதை மறந்து விடுகிறோம். அதுதான் மிக முக்கியமானது. சமுதாய சீரழிவுகள் எப்படி ஏற்படுகின்றன, இந்த சமுதாய சீரழிவுகளை சரி செய்வது எப்படி அப்படிங்கிறத மறந்துட்டு யாரை குற்றம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறோம். நான் குற்றம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. இது போன்ற போதை மருந்து கடத்தலுக்கு இல்லை போதை மருந்து விற்பவர்களுக்கு துணையாக இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தயவு தாட்சிணியமின்றி தண்டிக்கப்பட வேண்டும். அரசியல் அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மனிதநேய அடிப்படையில் கூட அவர்களுக்கு எந்த விதமான லீனியன்ஸும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அவங்களுக்கு நிச்சயமாக இதை கொடுக்கக்கூடாது. நான் எனக்கு தெரியும் தெரியாது, எனக்கு தெரியும் இல்லை தெரியாதுங்கிறது கொஸ்டினே கிடையாதுங்க. அதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு இதை தடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ ஒன்று ரெண்டே ரெண்டு தான் முக்கியம். எனக்கு இந்த மாதிரி இது போன்ற ஆள் இவன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னா you are unfit for administration. அதுதான். ஏன்னா உங்களுக்கு வந்து காதுகளாகவும் கண்களாகவும் எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒருத்தருடைய வளர்ச்சி, அவருடைய நடைமுறை, அவரோட வாழ்க்கை முறை எல்லாமே மாறுது. பொருளாதார ரீதியாக சாதாரணமாக ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வர்றவனுக்கும் 1 கோடி ரூபாய் வருமானம் வர்றதுக்கும் அவரோட வாழ்க்கை முறையிலேயே நிறைய மாற்றங்களை ரொம்ப சுலபமாக நேக்கட் ஐன்னு சொல்லுவாங்க, சாதாரணமாக பார்க்க முடியும். இதுக்கு ஒன்றும் ஆதாரங்கள் தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை ஒருத்தனுக்கு வந்ததுனாலே அவனோட பின்புலம் என்னங்கிறத ஆதார் வெரிஃபை பண்ணாலே இதை கண்டுபிடிக்க முடியும். அதாவது இப்போது ஒரு நிர்வாகத்தில் உள்ள நபர் தனக்கு தன்னிடம் நெருக்கமாக பழகும் இல்லை நெருங்கி வரும் நபர்களை பற்றிய முழுமையான ஒரு கணிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் பவரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் உலக வழக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நார்மலாக ஒரு ஆள்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு ஒருத்தன் நினச்சானா இவன்கிட்டேருந்து என்ன லாபம் நமக்கு உண்டு, இவன்கிட்டேருந்து பொருளாதார ரீதியாக லாபம் அடைய முடியுமா, இல்லை வேறு எந்த வகையில் லாபம் அடைய முடியும் என்ற எண்ணத்தோடு மட்டும்தான் ஒருத்தன் வந்து இன்னொருத்தனோட பழக ஆரம்பிக்கிறான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில். அதாவது நட்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நட்போ உறவோ ஏற்படுவதில்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் அவரோட பர்சனல் வாழ்க்கையில் இதை வந்து நிச்சயமாக உணர்ந்திருக்க முடியும். இப்படி இருக்க சூழ்நிலையில் இவங்களை குற்றம் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லலை, குற்றம் சொல்லுங்க. இவர்கள் யாருக்கு அனுசரணையாக இருந்தார்களோ, இவர்கள் என்னென்ன இந்த முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்களை தூக்கி எறியுங்கள் அதிகாரத்திலிருந்து. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது மட்டுமே இதற்கு தீர்வல்ல. ஏனென்றால் இதற்கு மாற்று முறைகளையும் நாம் சிந்திக்க வேண்டும். இப்போ ஒருத்தர், அவர் ஜாபர் சாதிக்குங்கிறவர் பல மட்டத்தில் பழகி இருக்கக்கூடும். ஒரு காவல்துறை உயரதிகாரியிடம் பழகியிருக்கிறார், சமூக வலைத்தளங்களில் வருகிறது. அப்போது நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதனை, சாதாரண அதாவது எக்ஸ்ட்ரானரி பிரில்லியன்ட் இல்லை, அவனுக்கு கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கிற ஒரு மனிதனை இது மாதிரி கௌரவம் பண்ணியிருந்தால் அதில் வந்து எந்த விதமான கொஸ்டினும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஒரு இது மாதிரி ஒரு தவறு செய்த மனிதனை நீங்கள் நெருக்கமான பழக்கம் வைத்திருக்கும் போது இதில் ஏதேனும் பலனடைந்திருப்பீர்களோ என்ற சந்தேகத்தை நிச்சயமாக ஏற்படுத்த வேண்டும். நிச்சயமாக அந்த சந்தேகம் எழும். அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய முழுமையான கடமை அந்த நபருக்கு உண்டு, யாராக இருந்தாலும் சரி. நீங்கள் இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் உங்களால் பண்ண முடியுதுன்னா உனக்கு எங்கேருந்து இந்த இன்கம் வருது அப்படிங்கிறத கேட்க வேண்டாமா? நான் ஏற்கனவே ஏற்கனவே இந்திய ஜனநாயகமும் நம்ம வந்து இது விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையும் இந்திய ஜனநாயகம் என்ற தலைப்பில் நாம் பேசும்போது நாம் தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு நபரும் அவர் எப்படி பணம் சம்பாதிச்சாரு, எப்படி வாக்காளர் கொடுக்குறாருங்கிறது நமக்கு தெரியணுமோ, அதுபோல் இது வந்து ஒரு நபர் நம்ம கூட பழகக்கூடிய நபர் எந்த வகையில் இந்த பணத்தை சம்பாதிச்சாரு, இவரோட பின்புலம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இந்த அளவுக்கு வருமானம் ஈட்டுகிறார் என்று சந்தேகிப்பதற்கு ஆன முகாந்திரம் இருக்கோ, அதே போல் ஒரு தனிநபரை பற்றியும் சந்தேகிப்பதற்கு ஒரு முகாந்திரம் இருக்க வேண்டும். இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். யூடியூபருக்கு 100 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது தப்பு உண்மைன்னு நமக்கு தெரியாது. சவுக்கு சங்கருக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பினாமி டிரான்சாக்ஷன் இருக்குன்றாங்க. இந்த டிரான்சாக்ஷன் எல்லாமே இன்றைக்கி வந்து சரியான முறையில் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவரோட பேன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது. அந்த ஆதார் கார்டு எல்லாத்தோட லிங்காக இருக்குது. எந்த விதமான சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் கூட அதில் வரும். இப்போ ஜிபேயில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டீ வடையும் சாப்பிட்டுட்டு ஜிபேயிலே பே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சாதாரணமான முறையில் நீ ஜனவரி மாதம் 10ஆம் தேதி ஒரு டீயும் ஒரு வடையும் இந்த சோன்சோ கடையில் சாப்பிட்ருக்கேங்கிறத சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து இந்த டிவைஸ் வந்து எல்லாத்தையும் உங்களை பற்றி அனைத்து விவரங்களையும் நீங்கள் கையில் பிடிச்ச கையடக்க கருவியில் வச்சுருக்கு. எதை பற்றி வேணாலும் கேட்க முடியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி தெரியாமல் போகும்? ஒன்று, இது வந்து தவறு செய்தவர்கள் மீது உண்மையான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அவங்க மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். இது போக அதுக்கடுத்தது சமுதாய காரணிகள் தாக்கம், அதனுடைய சமுதாய காரணிகள், இதனுடைய என்ன விளைவுகள், இதுக்கு என்ன பண்ண போகிறோங்கிறதையும் சிந்திக்கணும். இப்போ வந்து drugs யூஸ் பண்ணுறான் அப்படின்னா வித்ட்ராயல் சிம்டம்ஸ் இருக்கும். அவன் எப்படி சரி பண்ண முடியும்? சரி பண்ணவே முடியாத நிலையில் பெரிய பெரிய வீட்டு குழந்தைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பெரும்போக்காக நம்ம சொல்லிட்டு போகிறோம், இது வந்து தப்பு பண்ணால் தப்பு அனுபவிக்கட்டணும். ஆனால் தெரிந்தே தவறு செய்தவனை நாம் அனுமதிக்கிறோம். ஆனால் தெரியாமல் தவறு செய்தவர்களை நாம் அலட்சியப்படுத்துகிறோம். இதுதான் இங்கே பிரச்சனையே. இவர்கள் தாங்கள் தெரிந்து இந்த தவறை, இந்த பாவத்தை செய்யவில்லை. யாரோ ஒருவரால் இத்தகைய செயலை செய்ய மறைமுகமாக ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள். அதன் அடிப்படையிலே இவர்கள் இந்த தவறுகளை செய்கிறார்கள். பின்னால் அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு வீழ்ந்து விடுகிறார்கள். அதன் பிறகு அனைத்து சட்டவிரோதமான செயல்பாடுகளையும் செய்வதற்கு தயாராகி விடுகிறார்கள். அப்போ அவங்களுக்கு சேணம் கட்டின குதிரை மாதிரி, எனக்கு தேவை இப்போ இந்த போதைப்பொருள் இந்த நேரத்துக்கு அவ்வளோதான், அதுக்காக எதை வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்களை எப்படி காப்பாற்றுவது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒன்று, கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இதில் ஈடுபடுறவங்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ எப்படி இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறது வந்து நிச்சயமாக வந்து இதற்கு உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் இவர்களுடைய ரெகுலேஷன், அதாவது இவங்க இதிலேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நிச்சயமாக பண்ணணும். இதுதான் முக்கியமே தவிர வெறும் குற்றச்சாட்டுகளோ, ஒரு அரசியல் கட்சி இதனால் பலமிழந்து போகணும், ஒரு அரசியல் கட்சி மேலே குற்றம் சுமத்தி அவங்களுக்கு கம்மியான ஓட்டு விடுறதுக்கு நம்ம காரணமாக இருக்கணுங்கிறது மட்டும் காரணம் இல்லை. இதுக்கு வந்து இது சாதாரண அரசியல். ஆனால் இது அரசியலை மீறி சமுதாய பார்வையோடு இவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், எல்லா அரசியல் கட்சிகளும், எல்லா தனிநபர்களும், எல்லா அமைப்புகளும், எல்லா யூடியூபர்களும், இது மாதிரி சமுதாயத்தில் இருக்க பங்கெடுத்துக்கிற ஒவ்வொருத்தரும் இதை களையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சிந்திக்கணும். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு, ஒரு ஸ்கூலுக்கு முன்னால் ஒரு இடத்துல ஒரு பொட்டி கடை இருக்குது, அந்த பொட்டி கடைக்கு அடிக்கடி பசங்க வர்றாங்க, வந்துட்டு ஒரு மாதிரி மயக்கத்தோடு போகிறாங்க, இல்லை அடிக்கடி வந்து போகிறாங்க அப்படின்னா அதை பற்றி ஒரு வாட்ச் பண்ணி உரிய ஏஜென்சிக்கு சொல்லணும். இது ரொம்ப முக்கியம். இது மாதிரி கடத்தலில் சம்மந்தப்பட்டவங்க மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பொதுமக்கள் தான் ஒத்துழைக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த பணம் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இன்றைக்கி இருக்க அதிகாரிகள் கிட்டத்தட்ட பெரும்பான்மையான அதிகாரிகள் பணம் கிடைக்கிறதுக்கு வழி எந்த வழி இருந்தாலும் அதை பயன்படுத்த தயங்க மாட்டாங்கிறாங்க. அது ரொம்ப மிக முக்கியமானது. ஒரு அதிகாரி தவறு செய்திருந்தால் அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும். நம்ம திரும்ப திரும்ப எல்லா பதிவுகளிலுமே சொல்கிறோம். சாதாரண ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தா அவனுக்கு ஒரு 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்குறீங்கன்னா அந்த தப்பை களைய வேண்டிய, அது போன்ற தவறுகளை களைய வேண்டிய, அதை நிறுத்த வேண்டிய பொறுப்பில் உள்ள ஒரு அதிகாரி தவறு செய்தால், ஒரு ஊழியர் தவறு செய்தால் அவருக்கு 6 ஆண்டுகள் தண்டனை, 10 மடங்கு தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கான வழக்குகள் மிக சீக்கிரமாக முடிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இப்போ நம்ம நாட்டில் உள்ள மிகப்பெரிய சாபக்கேடு என்ன அப்படின்னா, எந்த தவறுகளுக்கும் தண்டனை இல்லை. அந்த தண்டனை கிடைக்கும் வரை அந்த குற்றவாளி அதற்குள் இயற்கையாகவே இறந்து போய்விடுகிறான், அல்லது வாய்தா வழக்கு அப்பீல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலை மாறப்பட வேண்டும். அதாவது எப்படி இந்த கடத்தல் பண்ணுறவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அந்த தண்டனை கடத்தலுக்கு உடந்தையாக அல்லது கடத்தலை கண்டுகொள்ளாமல் இருந்தவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். எனக்கு இது தெரியாது, இந்த ஏரியாவில் கள்ளச்சாராயம் விற்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு காவல் ஆய்வாளர் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் சொல்வாரானால், ஒன்று அவர் கரப்ட் ஊழல்வாதியாக இருக்க வேண்டும், அல்லது அவர் திறமையற்றவராக இருக்க வேண்டும். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் அவர் பதவி வகிக்க தகுதியற்றவர். அப்போ அவங்கள வெளியில் தூக்கி போடுங்க, டிஸ்மிஸ் பண்ணுங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? வேணா நீங்கள் கேட்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர் பாதிக்கப்படலான்னு. தப்பான பாதிக்கப்படுறான்னா அவர் வந்து அவரோட டிஃபென்ஸை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க பின்னாடி. ஆனால் நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்பட வேண்டும். அடுத்தது இவங்களுக்கு வந்து மாற்று முறை, இவங்களுக்கு வந்து இதிலேருந்து ரெக்கவரி பண்ணி எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத முக்கியமான. அதாவது முன்ன வந்து விளையாட்டு பீரியடுன்னு ஒன்று இருந்தது, அவங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. மாரல் பீரியடு இருந்தது, மாரல் ஸ்டடீஸ் இருந்தது. அதுக்கு வந்து சமூக அக்கறையோட சில ஒரு வகுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் இப்போ இது எதுவுமே இல்லை. எல்லாருமே வந்து மார்க் வாங்கணும், நீட் பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், டாக்டர் ஆகணும், திரும்ப கோடி கோடியாக சம்பாதிக்கணும். இது ஒன்று தான் இருக்குது. சமுதாயத்தில் உள்ள மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் தான் இதுமான பெரும்பாலான தவறுகளுக்கு, குற்றங்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இப்போது ஒரு இதில் வந்து நீங்கள் சொன்னால் அது வேறு பதிவுகளில் இதை பற்றி வந்து தெளிவாக மிக விரிவான ஒரு பதிவு போட போகிறோம். இப்போ ஏன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒருத்தர் பேசிக் டிகிரி முடிச்சிருக்காரு, அண்டர் கிராஜுவேட் முடிச்சிருக்காருன்னா அவருக்கு என்ன வருமானம் அப்படிங்கிறத அவர் எந்த நிலையில் படிநிலையில் பதவியில் இருந்தாலும் அவருடைய வருமானம், அவர் அனைவருடைய அந்த தகுதி படைத்த அனைவருக்குமான வருமானம் ஒரே நிலையில் உறுதி செய்யப்பட வேண்டும். பிஏவுக்கு இவ்வளவு, போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தா இவ்வளவு, ரிஸ்க் இருந்ததுன்னா அந்த ரிஸ்க் அலவன்ஸை அதில் சேர்த்து கொடுங்க. ஆனால் இப்போ இருக்க பாரதூரமான டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஒருத்தர் ஒரு மாதத்துக்கு 2 லட்ச ரூபாயோ 5 லட்ச ரூபாய்ங்கிறாரு. ஒருத்தன் வந்து 5000 ரூபா கூட வாங்க முடியாமல் 10,000 ரூபா வாங்க முடியாமல் இருக்கிறான். நம்ம நேரடியாக பார்க்குறோம். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் சம தகுதிக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு இவருக்கு அதிகமாக கொடுங்க, அவருக்கு அதிகமாக கொடுங்க, இந்த பே கமிஷன் எல்லாமே இது மாதிரி தப்பு தப்பாக பண்ணுறாங்க. யாரும் யாருடைய வேலைகளும் உயர்ந்ததோ யாருடைய பணியும் தாழ்ந்ததோ அல்ல. எல்லோரும் அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி பணி செய்து வருகின்றனர். அந்த தகுதியின் அடிப்படையில் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். இந்த ஊதிய முரண்பாடுகள் எல்லா மட்டத்திலும் களையப்பட வேண்டும். தனியார் துறையில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து 12 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு, 15,000 ரூபா வாங்கிட்டு. அரசு வேலை பார்க்குற ஒருவர் 8 மணி நேரம், அந்த 8 மணி நேரம் முழுமையாக வேலை பார்க்காம வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காரு, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு. எப்போ போனாலும் ஆட்கள் சீட்டில் இருக்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறான், எவ்வளோ ரூபா பணம் கொடுத்தாலும் அரசாங்க வேலைக்கு வந்துரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. இந்த தவறுகள் அனைத்துக்கும் காரணம், முறைகேடுகளுக்கு அனைத்துக்கும் காரணம் இது போன்ற சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் தான். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது.
அந்த இப்போ வரப்போகிற பே கமிஷனாவது, இனிமேல் இருக்கிறது பே கமிஷனாவது, இவங்களுக்கு இந்த தகுதியின் அடிப்படையில் பே ஸ்கேல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த தகுதிக்கு இவ்வளோ தான் பே ஸ்கேல். அவர் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அவர் சாதாரண ஒரு கிளர்க் லெவலில் இருந்தாலும் சரி, அந்த பதவிக்கு அந்த தகுதி தான் இருந்தது அப்படின்னா அந்த தகுதியுடைய பதவிக்கு சம தகுதியுடைய பணிகள் அனைத்துக்கும் சம ஊதியம் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் எடுத்துக்கிட்டால் யார் அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டி மொத்தமாக ஒவ்வொருத்தருக்கும் அமைக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவருக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி மீறப்படுமானால் அவர் வெளியில் அனுப்பப்பட வேண்டும். இது போன்ற விளைவுகள், இது போன்ற நிகழ்வுகள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி திருத்தம் செய்யப்பட்டோ அல்லது பணியாளர் நடத்தை விதிகளின்படி உருவாக்கப்பட்டோ நடைமுறைப்படுத்தப்படும் போது மட்டுமே ஊழலும் இது போன்ற ட்ரக்கு கடத்தல் மற்றபடி இது மாதிரி சட்டவிரோதமான அனைத்து செயல்பாடுகளும் நிறுத்தப்படும். இதை அரசும் மற்றவர்களும் சிந்திக்க வேண்டும். இந்த தவறுகளை வெறும் தவறுகளாக பார்க்காமல் இது எதிர்கால நலனுக்கு எந்த வகையில் ஊறு செய்கின்றன என்பதை அடிப்படை ரீதியாக கிராஸ் ரூட் லெவல் இதை வந்து பார்த்து இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு பார்த்து இது களையப்பட வேண்டும். அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்குள். இதற்கான கால எல்லை, இது போன்ற பணிகளுக்கான சம ஊதியம் தொடர்பான விதிமுறைகள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டால் மட்டுமே இந்த சமுதாயத்தில் உள்ள அனைத்து களைகளும் அகற்றப்படும், அனைத்து தவறுகளும் சரிப்படுத்தப்படும். அதற்கு மேலே அதிகமான தண்டனை வழங்கப்பட வேண்டும், அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்குள். இப்படி செய்தால் மட்டுமே சமுதாயத்தையும் காப்பாற்ற இயலும், தவறுகளையும் நிறுத்த முடியும். நன்றி, வணக்கம்.